அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த கிளாஸில் இந்திய அரசியலமைப்புலேருந்து பகுதி நான்கு அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள். சரியா? ஸோ விதி முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த அரசு வழிகாட்டும் நெறிமுறையில் அதை பற்றிய அறிஞர்களின் கூற்று பார்க்குறக்கும் ஒரு ஐந்து நபர்களுடைய ஐந்து கூற்று. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கூற்றுகள். ஸோ இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியமானது. பார்க்கலாம் வாங்க. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் என்பது நாவலம்சம், புதுமையான சிறப்பம்சம் என்று கூறியவர் யார் அப்படின்னா யார்? நம்முடைய அம்பேத்கர். சரியா? ஸோ டிபிஎஸ்பியை ஒரு நாவலம்சம், புதுமையான சிறப்பம்சம் என்று யார் சொன்னது? அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கார். அடுத்த கூற்று பாருங்க. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் மற்றும் அடிப்படை உரிமை ஆகிய இரண்டும் அரசியலமைப்பின் மனசாட்சி என்று கூறியவர் யாருன்னா கிரான்வில் ஆஸ்டின். சரியா? இந்திய அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளும் அடிப்படை உரிமைகளும் இது ரெண்டும் தான் அரசியலமைப்பின் மனசாட்சி அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். யார் அது? கிரான்வில் ஆஸ்டின். சரிங்களா? அடுத்து அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் என்பது அரசியலமைப்பிற்கு வாழ்க்கை தரும் ஒன்று. சரியா? ஸோ அரசியலமைப்பு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், அதாவது டிபிஎஸ்பி வந்து அரசியலமைப்பிற்கே வாழ்க்கை தரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொன்னது யாரு? எல்எம் சிங்வி. ஓகேவா? எல்எம் சிங்வினா யாரு? லக்ஷ்மிமால் சிங்வி. சில நேரம் லக்ஷ்மிமால் சிங்வின்னு கொடுப்பாங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. சரியா? அடுத்து அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்தியிருந்தால் நமது நாடு பூமியின் சொர்க்கமாக இருந்திருக்கும் என்று கூறியவர். சரியா? ஸோ டிபிஎஸ்பியில் கொடுத்துருக்க அனைத்தும் நடைமுறைப்படுத்தியிருந்தோம்னா நம்ம நாடு வந்து பூமியின் சொர்க்கமாக இருந்திருக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அவர் யார்? எம்சி சாக்லா. சரியா? அடுத்து கடைசியாக அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் என்பது உணர்ச்சிகளின் குப்பை கூடை என்று கூறியவர் யாருன்னா வி டி கிருஷ்ணமாச்சாரி. சரியா? ஸோ அது அஞ்சுமே ரொம்ப முக்கியமானது. ஸோ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரியா? ஒன்ஸ் அகைன் சொல்லிடுறேன். அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் என்பது நாவலம்சம், புதுமையான சிறப்பம்சம் என்று கூறியவர் அம்பேத்கர். அரசியலமைப்பின் மனசாட்சி எது எதுவும் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளும் அடிப்படை உரிமைகள் இது ரெண்டும் அரசியலமைப்பின் மனசாட்சின்னு சொன்னது யாரு? கிரான்வில் ஆஸ்டின்.
ஸோ DPSP தான் அரசியலமைப்புக்கே வழிக வழி வாழ்க்கை தரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொன்னது எல்எம் சிங்வி. சரியா? ஸோ DPSP நடைமுறைப்படுத்தியிருந்தா நம்முடைய நாடு பூமியின் சொர்க்கமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னது எம்சி சாக்லா. ஸோ உணர்ச்சிகளின் குப்பை கூடைன்னு சொன்னது விடி கிருஷ்ணமாச்சாரி. சரிங்களா? ஸோ இந்த கடைசி அந்த முக்கியமான கீவேர்டை கொடுத்துட்டு மேட்ச் பண்ண கூட சொல்லுவாங்க. உணர்ச்சிகளின் குப்பை கூடை யார்? நமது நாட்டின் நம் நாடு பூமியின் சொர்க்கமாக, சரியா? பூமியின் சொர்க்கமாக கொடுத்துட்டு யார்? வாழ்க்கை தரும் ஒன்று யார் சொன்னது? அரசியலமைப்பின் மனசாட்சி யார் சொன்னது? நாவலம்சம் யார் சொன்னது? சரியா? ஸோ இந்த கீ பாயிண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு யார் சொன்னதுன்றத மேட்ச் பண்ண சொல்லிடுவாங்க. சரியா? ஸோ இது அஞ்சுமே முக்கியமான வரிகள், ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.